இன்றைய Seithigalai Urakka Solvom.
அங்கே நிக்கிற கோயிலுக்கு நிக்கிறாங்க வாங்க.
விற்பனையாளர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை குறித்து களையும் பொருட்டு மாநிலம் தழுவிய மாபெரும் ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் மாநிலம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்றைய தினம் இந்த
டாக்பியா சங்கம் வாழ்கவே, வாழ்க வாழ்க டாக்பியா, வளர்க வெல்க ஒற்றுமை, ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், டாக்பியா ஜிந்தாபாத். அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பதில் வெல்லட்டும் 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 வெல்லட்டும், டாக்பியா வெல்லட்டும், சொல்லட்டும் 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 சொல்லட்டும், டாக்பியா பேர் சொல்லட்டும், ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றுபட்ட போராட்டம். தொழிற்சங்கம் தோற்றதில்லை, வென்றதில்லை வென்றதில்லை, அதிகார வர்க்கம் வென்றதில்லை. கோரிக்கைகள் உறங்கட்டும், கோட்டின் கதவுகள் திறக்கட்டும், நீக்கிவிடு நீக்கிவிடு, தமிழக அரசை நீக்கிவிடு, புதுப்பு முறையை உடனடியாக நீக்கிவிடு, தளர்த்து வீடு தளர்த்து விடு, 50% கடுமை மூலம் விற்பனை செய்யும் முறையை கைவிடு, உத்தரவிடு உத்தரவிடு, அங்காடி அங்காடி இடையாளர் படியமர்த்த உத்தரவிடு, மாறுதல் செய் மாறுதல் செய், மாறுதல் செய் மாறுதல் செய், அமுல்படுத்து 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 அமுல்படுத்து, மாவட்ட அளவிலே பொதுமணி கோப்பு அரிசியை அமுல்படுத்து. போராட்டம் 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 போராட்டம், அனுதினமும் போராட்டம், அனுதினமும் போராட்டம். போராட்டம். இதற்கு மஞ்சா நெஞ்சங்களே, என் அருமை தாக்குவாவின் சொந்தங்களே, பொறுத்தது போதும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.